ராமநாதபுரம் மாவட்டம் RS மங்கலம் தாலுகாவுக்குட்பட்ட திருப்பாலைக்குடி பகுதியில் வசிக்கும் வைரசெல்வம், ரமேஷ், முகமது, முத்துகிருஷ்ணன், சரவணகுமார் ஆகியோர் ஓமன் நாட்டில் அல்மசீரா என்ற இடத்தில் மீன்பிடி ஒப்பந்த கூலியாக சென்றுள்ளதாகவும், தொழிலுக்கு சென்ற இடத்தில் படகு உரிமையாளர் உரிய கூலி தர மறுத்ததையொட்டி சொந்த ஊர் திரும்பிட பாஸ்போர்ட்டுகளை தர மறுத்து தடை ஏற்படுத்தி வருவதாகவும் கூறி அவர்களில் குடும்பத்தினர்கள் இணைந்து மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் மனு வழங்கினர்.
10ஆம் மாதம் போனது. போய் ஒரு ரூபா கூட அனுப்பவே இல்லை. நான் ரெண்டு பொம்பளை பிள்ளை வச்சுட்டு ரொம்ப சிரமப்படுறேன்.
இப்போ என்னாச்சு அவருக்கு?
பாஸ்போர்ட்டும் கொடுக்க மாட்டேங்கிறானா, கடை பார்த்த காசையும் கொடுக்க மாட்டேங்கிறான். ரொம்ப சிரமப்படுறாங்க. பசி பட்டினிமாக இருக்காங்க. அவங்கள நாலு ரெண்டு பொம்பளை பிள்ளை வச்சுட்டு ரொம்ப கஷ்டப்படுறேன். எங்கள் வீட்டுக்காரர் ஊருக்கு வர வைக்கணும்.
இப்போ போய் எவ்வளோ நாள் ஆச்சு?
போய் இப்போ 10ஆம் மாதம் போனது, 6 மாதம் ஆச்சு எங்கள் வீட்டுக்காரங்க போய். ஊருக்கு வர வைக்கணும் அவங்கள.
ம். இப்போ என்ன சொன்னா அங்கே என்ன நடந்துச்சாம்?
அங்கே வலைக்கு போய் காசு கொடுக்க மாட்டேங்கிறாங்களாம். கேட்குறதுக்கு நீ இருந்தால் எனக்கு என்ன, நீ பட்டினியாக கடை அப்படின்னு சொல்கிறாங்களாம். பிள்ளை காய்ச்சலாகி ஒரு மாதமாக பெட்டிலையெல்லாம் வச்சுருந்தேன். புள்ள சேவைப்பட்டு எனக்கு தேவை கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்களாம் அரபிக்காரவர். அதனால பாஸ்போர்ட்டை கேட்குறோம், பாஸ்போர்ட்டையும் கொடுக்க மாட்டேன்னு சொல்கிறாங்களாம்.
பாஸ்போர்ட் தர மாட்டேங்கிறாங்களா?
ஆமாம், கணப்பத்த காசும் தர முடியாது, கடை பாஸ்போர்ட்டும் தர முடியாது, ஓ முடிஞ்சதை பாரு அப்படின்னு சொல்கிறாங்களாம். ஊருக்கு வர வைக்கணும் அவங்கள.
உங்கள் பேர் என்ன? அவர் பேர் என்ன? வீட்டுக்காரர் பேர் என்ன?
எங்கள் வீட்டுக்காரர் பேர் வைரச்செல்வம், என் பேர் மச்சவள்ளி.
எந்த ஊர்?
மோர் பண்ணை.
என் பெயர் கருணாமூர்த்தி. தமிழ்நாடு மீன்பிடி தொழிற்சங்க கூட்டமைப்பு சிஐடி தொழிற்சங்கத்துடைய மாநில செயல் தலைவர். இந்த ராமநாதபுரம் மாவட்டத்திலே ஒரு 4 மீனவர்கள் குவைத் நாட்டிற்கு சென்றவர்கள். அங்கே இருக்கக்கூடிய ஒரு அரபி ஒருவனால் தவறான வழியிலே போதைப் பொருள் வழக்கிலே சிக்க வைக்கப்பட்டிருக்கிறார்கள். குறிப்பாக துப்பாக்கி முனையில் அந்த கடத்தல் சம்பவம் நடைபெற்ற போது அதை ஆட்சேபித்துக் கொண்டு வாக்குவாதம் செய்து கொண்டிருக்கும் போது குவைத் கடற்படையால் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இவர்கள் நிரபராதி என குவைத் கடற்படைக்கு நன்கு தெரியும், குவைத் அரசுக்கு நன்கு தெரியும். இருந்தாலும் விசாரணை கைதி என்ற முறையில் அவர்கள் கூடுதலாக 2 மாதங்கள் சிறையில் இருக்கின்றார்கள். அதே போன்று 5 மீனவர்கள் அதே பகுதியைச் சேர்ந்தவர்கள் மீன்பிடிக்க சென்றவர்கள் தொழிலுக்கு சென்ற இடத்தில் அவங்க உழைச்ச காசு கிடைக்கலங்க, கூலி கிடையாது. அப்போ என்ன செய்வாங்க? மண்ணை திம்பாங்களா? புள்ள குட்டி சாப்பிடணுமா வேணாமா? இன்னைக்கு அவங்களுக்கு சொந்த ஒரு அடை சனியனே, நீ காசை தர பரவாயில்ல, எங்களை ஊருக்கு அனுப்பிடானா பாஸ்போர்ட் தர மாட்டேன்றான். அப்போ என்ன செய்வாங்க? ஒரு புறம் மீனவர்கள் சொந்த ஊருக்கு திரும்ப முடியல, இன்னொரு பகுதியிலே மீனவர்கள் தவறான வழக்கில் சிக்க வைக்கப்பட்டிருக்கிறார்கள். இவர்களை மீட்டு தருவதற்கான நடவடிக்கையை மத்திய மாநில அரசுகள் உடனடியாக எடுக்க வேண்டும். கடந்த கால ஆட்சியிலே 5 மீனவர்கள் ராமேஸ்வரம் தங்கச்சிமடத்தைச் சேர்ந்த மீனவர்கள் இதே போன்று இலங்கை கடற்படையால் போதைப் பொருள் வழக்கிலே கைது செய்யப்பட்டவர்கள். அவர்கள் நிரபராதி என்பது தெரிந்தவுடனே தமிழக அரசு அவர்களுக்கு தலா ஒரு குடும்பத்துக்கு 2 லட்சம் வீதம் நிதி உதவி செய்து அவர்களை மீட்பு நடவடிக்கைக்கான உதவிகளை செய்தது. அதே போன்ற நடவடிக்கை இந்த 4 மீனவர்களுக்கும் தமிழக அரசும் மத்திய அரசும் செய்ய வேண்டும். அதே போன்று சொந்த ஊர் திரும்ப முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த 5 மீனவர்களையும் உடனடியாக சொந்த ஊர் திரும்புவதற்கான அனைத்து ஆக்கப்பூர்வ நடவடிக்கைகளையும் உடனடியாக மேற்கொள்ள வேண்டும். பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு குடும்ப பாதுகாப்பு நிதியாக தலா 1 லட்சம் முதல் கட்டமாக வழங்க வேண்டும் என கேட்டுக்கொள்கின்றேன். இன்றைக்கு மரியாதைக்குரிய மாவட்ட ஆட்சியர் அவர்களை சந்தித்து மனு செய்ய வந்திருக்கின்றோம். ஏற்கனவே ஒரு தரப்பு 2 முறை சந்தித்திருக்கிறார்கள், 2 முறை மனு கொடுத்திருக்கிறார்கள். இன்றைக்கு 3வது முறையாக வந்திருக்கின்றார்கள். இன்றைக்கு 5 மீனவர்கள் முதல் முறையாக சந்திக்க வந்திருக்கிறார்கள். மரியாதைக்குரிய மாவட்ட ஆட்சியர் அவர்கள் இது விஷயத்தில் உரிய நடவடிக்கை எடுப்பார் என நாங்கள் நம்புகிறோம்.